இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பற்றுகளை துறந்து இறையாட்சியை பற்றுவோம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தெட்டு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். சொத்தும் சுகமும் இயேசுவை ஏற்கவும் அவரை பின்பற்றவும் தடைகள் என்றால் அவற்றை விட்டு பிரிந்து இயேசுவை பின்பற்றுகிறவர்களுக்கு அருளப்படும் கொடைகளும் சலுகைகளும் எண்ணற்றவை. தாங்கள் துறப்பவற்றிற்கு பதிலாக நூறு மடங்கு அவர்கள் பெறுவர். கடவுளின் மிக தாராள பொழிவில் துன்பங்களும் அடங்கும் என்பது நம்மை சிந்திக்க வைக்கிறது. மறுமையில் நாம் பெறவிருக்கும் நிலை வாழ்விற்கு இம்மையில் நாம் செய்யும் பல தியாகங்கள் தான் நமக்கு துன்பங்களாகவும் அமையும் என்று நாம் இதை புரிந்து கொள்ளலாம். இங்கு முதன்மையானவர்கள் செல்வந்தர்கள் என கருதப்படலாம், அல்லது முதலில் அழைப்பு பெற்ற சீடர்களாகவும் கருதப்படலாம். சீடர்கள் தாங்கள் இறையாட்சியில் முதலிடம் பெறுவது பற்றி சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இரண்டு வகையான பண்புகளை மாற்கு நற்செய்தியாளர் சுட்டி காட்டுகின்றார். முதல் பண்பு இயேசுவின் விருப்பமாகிய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்தொடர்தல். இரண்டாவது பண்பு அவர்களுக்கு இயேசு வழங்க இருக்கக்கூடிய அந்த உரிமையான வாழ்வு, அதாவது நிலை வாழ்வு. நிலை வாழ்வு என்பது தான் மட்டும் வாழ்வதல்ல, பிறர் வாழ்வதற்கும் உதவுவது. நாம் மிக பெரிய இலக்கினை நம் வாழ்வில் அடைய வேண்டுமானால் கண்டிப்பாக சில தியாகங்களை செய்ய வேண்டும். இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் பெறாமல் போகார் என்கிற வார்த்தைகள் தொடக்க கால திரு அவையில் உண்மையிலேயே நடந்தது. ஏனென்றால் இயேசுவை பின்தொடர்ந்ததால் அவர்களுடைய குடும்பத்தில் அவர்கள் வெறுத்து ஒதுக்கப்பட்டார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களின் குழுமத்தில் அவர்களுக்கு இடம் கிடைத்தது.
இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஆயிரம் ஆயிரம் கிறிஸ்தவர்களின் அன்பும் பரிவும் அரவணைப்பும் அவர்களுக்கு கிடைத்தது. தங்களது தாயின் அரவணைப்பும் தந்தையின் பாசமும் கிடைக்காமல் இருந்தாலும் ஏராளமான தந்தையர்களின் தாய்மார்களின் அன்பு கிடைத்தது. அதைத்தான் இயேசு இங்கே சுட்டிக்காட்டுகிறார். கிறிஸ்துவின் பணிக்காக நாம் இழப்பவை பன்மடங்கு நமக்கு கிடைக்கும். எனவே நாம் இழப்போம், கொடுப்போம், விட்டுவிடுவோம், நமக்கு சேர்த்து கொடுக்கப்படும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அழியாத நிலைவாழ்வை நோக்கி பயணம் செய்கின்றேனா? நான் எனது வாழ்வால் பிறருக்கு நல்லது செய்கின்றேனா? கடவுளின் பணிக்காக என்னையே நான் முழுமையாக கொடுக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் மதிப்பீடுகளின்படி வாழவும் இறை பணிக்காக முழுமையாக எங்களை இழக்கவும் வரம் தாரும். ஆமீன்.